கரூரில் மாபெரும் மணிமண்டபம் 41 பேருடைய நினைவில் உருவாக்க போகிறாங்க. ஆண்டுதோறும் மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வாக, எப்படி ஈழத்தில் வந்து மாவீரர் நாள் உருவாக்குனாங்களோ தலைவர், தேசிய தலைவர், அதை போல் இங்கே இயக்கம் காத்த போர் மறவர்கள் என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய மணிமண்டபத்தை கட்டி ஆண்டுதோறும் அதை வழிபடுகிற இடமாக வைக்க இருக்கிறதாக நம்மளுக்கு இப்போ செய்தி வந்திருக்கு. ஒரு கட்சியை அழிக்கணும்னு நினச்சியே நீங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அதான் இங்கே நடந்தது. இந்த பழிகளை தவெக மீது போட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்த திருட்டு மாடல் ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மாட்டியிருக்கு, வலுவாக சிக்கியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி தான் முதல் குற்றவாளிங்கிற அறிவிக்கிற நாள் வெகு விரைவில் வருங்கிறத எதிர்பார்த்து காத்திருக்கிறது தமிழ்நாடு. இந்த எதிர்கட்சியெல்லாம் சொன்னானுங்களே அணில் குஞ்சுகள், அணிலாக இருப்பதில் தப்பு இல்லை, ஒரு புனிதமான உயிரினம். ஆனால் அந்த தம்பிகளுக்கெல்லாம் நான் இங்கே ஒரு பெரிய பாடம், தலைவனை எந்த விதத்திலும் நெருக்கடி கொடுத்து விடக்கூடாது என்பதிலே கவனம் செலுத்தி இன்னைக்கு யாருமே வரல. இப்போ அவங்க ஒரு பெரிய படிப்பினையை தொண்டர்களும் படித்திருக்கிறார்கள். இந்த பாசறை கூட்டங்கள் நடத்தி அதை வந்து எடுத்து சொன்னாலும் புரியாது. ஆனால் இன்றைக்கு 41 பேருடைய மரணங்கள் என்பது தொண்டர்களுக்கும் ஒரு படிப்பினையை கொடுத்திருக்கிறது. ஆகையால் தான் தொண்டன் வரல. விஜய் சொன்னார், நான் வீட்டுக்கு வருவேன்,
கரூருக்கு வரேன்னு சொல்லி உறுதி கொடுத்ததா
கரூருக்கு மட்டும் இல்லை ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் வருவேன், நான் நிச்சயமாக வந்து திருப்பியும் உங்கள் வீடுகளில் நான் வந்து பங்களிப்பேன் அப்படிங்கிற உறுதியையும், அது மட்டும் இல்லை அடிப்படை தேவைகளுக்கு மாதந்தோறும் உங்களுக்கு எவ்வளவு செலவாகுது, 5000 போதுமா பத்தாதா என்கிற 20 வருஷத்துக்கு அது ரொம்ப முக்கியமானது. சட்ட ஆலோசகர்களை வச்சுக்கிட்டு மிக முக்கியமான பொறுப்பாளர்களையும் வச்சுக்கிட்டு தான் இதை பேசியிருக்காங்க.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு mugil veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
விஜய் அவர்களுடைய இந்த கரூர் மக்கள் சந்திப்பு சென்னையில் நடந்திருக்கு. எல்லாரையும் இங்கே வரவழைத்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அனுப்பியிருக்கிறார். குறிப்பாக அந்த ஆறுதலில் வந்து உங்களுக்கு வந்து நான் என்னென்ன உதவிகள் வேணுமோ அத்தனையும் நான் வந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கண்ணீர் விட்டு அழுதார் அப்படின்னு சொல்லி செய்திகள் சொல்றது. நமக்கு ஒன்றும் அஃபிஷியலான நியூஸ்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கான உதவிகள் எல்லாத்தையும் செய்வேன், மருத்துவ செலவு, கல்வி செலவு எல்லாத்தையும் நானே ஏற்றிருக்கேன். கரூரில் வந்து உங்களை நான் மீண்டும் பார்ப்பேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்கிறதா வந்து தகவல்கள் வருது. ஒரு பக்கம் அது. முதல்ல இங்கே வரவழைச்சு சந்திச்சதை எப்படி பார்க்குறீங்க? அதற்கடுத்து அதற்கான பதிலை சொல்லுங்க.
தமிழ்நாட்டு அரசியல் களத்தை தீர்மானிக்கிற இடத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் வந்திருக்கிறது.
இதை வச்சு பேஸ் பண்ணி சொல்றீங்களா, பொதுவாக சொல்றீங்களா?
இதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன்.
ஓகே,
ஒரு பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் எப்படியாவது ஒரு பெரிய கூட்டணியை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்கிற முனைப்பில் ஈடுபட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி அப்படிங்கிற அளவுக்குலாம் இன்னும் உருவாக்கப்படவில்லை. இணைஞ்சு பேசியிருக்கிறாங்க. எங்கேயாவது நீங்கள் அதிமுக பிஜேபி தலைவர்கள் கைகோர்த்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற வரலாறு உண்டா இப்போ கடந்த 4 மாதமா?
இணக்கமாக தான் இருக்காங்க.
இணக்கமாக இருப்பார்கள் எல்லா கட்சியும்.
வேலுமணி இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போனார். இந்த
போனார், அதுக்கான விமர்சனங்களும் வந்தது, அதையும் நம்ம பேசணும்.
என்டிஏ அலைன்ஸ்ல தான் இருக்கோன்றதையும் உறுதிப்படுத்திட்டாங்க எல்லாரும்.
அது அது சும்மா அப்படியே பேசுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னது இப்போலாம்
இல்ல, இதற்கு மேல இந்த கூட்டணியில இருக்குன்னு வேற எப்படி வலியுறுத்தணும்?
கொஞ்சம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் அப்படியே பொறுமையாக இருங்க.
ஓகே,
தமிழக வெற்றி கழகம் தவிர்க்க முடியாத இயக்கம்னு நான் முதவே சொன்னேன். இன்றைக்கி உளவுத்துறையினுடைய அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்லாம் வேறு மாதிரி இருக்குது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில். நான் சொல்கிறேன், மூணாவது இடத்துக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தள்ளப்படுகிறது உறுதி.
மூன்றாவது இடத்துக்கா?
ஆமாம், மூன்றாவது இடத்துக்கு போகிறாங்க, நீ எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் அவர்களை அதிகாரத்தை ருசிப்பதின் கடைசி ஆட்சி கட்டில். கரூர்லேருந்து ஏன் அழைக்கணும்? அப்படி கேட்குறவன் கல்யாண மண்டபத்தை பிடிச்சி கொடுக்க வேண்டியது தானே. கரூரில் எவ்வளவு நெருக்கடிகளை அவர்கள் சுமந்திருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகம் என்பது எனக்கு நன்னாவே தெரியும்.
அங்க மண்டபம் கிடைக்காமலா?
அட்வான்ஸ் கொடுத்துட்டு வருவாங்க, சாயங்காலம் அட்வான்ஸை மேனேஜரை விட்டு கொடுக்க சொல்லிடலாம் ஒவ்வொரு மண்டபத்தினுடைய மேனேஜர்கள், முதலாளிகள்.
நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாமே அப்படியா இருந்தா.
அதே நீதிமன்றம் போனால் தனியார்கள் நினச்சா கொடுப்பான், இல்லைன்னா வச்சுக்குவான். நான் கொடுக்கணும்னு ஒன்றும் கட்டாயம்.
இல்ல, அவ்வளவு நெருக்கடிகள் இருக்கு அப்படின்னா அது நீதிமன்றம் மூலியமா போய் அதை சொல்லியிருக்கலாமே.
நீதிமன்றம் மூலமாக போனால் எங்கே அரங்கு கிடைக்கும்? யார் கொடுப்பா? கவர்மெண்ட்டு கட்டி விட்ருக்க மாவட்டந்தோறும் அரங்குகளை சொல்லுங்கள். திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகத்தை முடிக்க வேண்டும். இதுதான் திமுகவுடைய இப்போ கொள்கையே. அதான்.
கொள்கையாவே ஆயிடுச்சா?
ஆமாம், கொள்கையே அதுதான். அண்ணா திமுகவை கண்டுக்கலை. ஏன்னா அண்ணா திமுக ஏன் கண்டுக்கலைன்னா, அது அற்புதமான ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான முயற்சியை திமுக தான் உருவெடுத்து கொடுக்குது.
அதிமுக கூட்டணி உருவாகிறதுக்கு திமுக தயார் பண்ணி தருது.
திமுக தான் நிறைய இடம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அது அமைஞ்சுக்கிட்டே இருக்குது. நீங்கள் காலப்போக்கில் பாருங்கள். நெல் விளைஞ்சிருச்சு, அறுவடைக்கு வந்துருச்சு, களத்தில் போட்டாச்சு, கொள்முதல் பண்ண வேண்டியது அரசனுடைய கடமை. கிடங்கு இல்லைன்னு சொல்லி கேள்விகளை எழுப்புது அரசே. முளைச்சிருச்சு, ஏன்னா அவளுக்கான முளைக்க வைக்கிறீங்க பைத்தியக்கார பயிலுகளா? ஐயா எடப்பாடியார் வந்து ஒரு விவசாயிங்கிறதுனால என்ன செஞ்சார்னா, குவிண்டால் குமிக்கப்பட்டிருக்கிற இடத்துல போய் அடியில் அள்ளினார் தெரியுமா? பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
ஏன் அடியில் அள்ளினார்? அதான் விவசாயிக்கான தன்மை. அடியில் அள்ளினா தான் ஒட்டுமொத்த நெல் சூடு எவ்வளவு கீழே இறங்கியிருக்கு, இந்த ஈரப்பதத்தில் அது முளைச்சிருமா முளைக்காதா? எப்போதுமே நீங்கள் சாதாரணமாகவே நெல் கொட்டி வச்சீங்கன்னா சூடு ஏறிடும், லேசாக தண்ணி மட்டும் அது முளைச்சிரும். அப்போ ஒரு விவசாயியாக இருந்தால் தான் அதனுடைய தன்மை தெரியுங்கிறதுக்காகத்தான் உள்ள நோண்டி இப்படி வெளியில் எடுத்து பார்த்தாரு, முளைச்சிருச்சு சொன்னார் அவர். இப்போ நம்ம ஒன்று சொல்கிறோம் என்னென்னா, அவல் எப்படி இடிப்பாங்கன்னு தெரியுமா? முளைக்கதிரில் தான் இடிப்பாங்க. முளைத்த அந்த நெல்லை எடுத்து வறுத்து சுட சுடரில் உரலில் போட்டு இடித்து கிராமத்தில் அப்படித்தான் அவல் எடுப்பாங்க. பூமியை தனியாகவும் அவல் தனியாகவும் ஒதுங்கிரும். ஏன் நான் அந்த விடயத்தை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன்னு சொன்னால், நெல் மரம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தானே வளர்த்துருக்கிறாரு முதலமைச்சர், துணை முதலமைச்சரை. நம்மளாம் நெல் பயிருன்னு சொல்லுவோம், அவங்க நெல் மரம் மாற்றிடுவாங்க. அவங்கெல்லாம் மரத்தில் தான் இப்போ நெல் காய்க்குது. அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் முளைக்கவே இல்லை.
விவசாயத்துறை அமைச்சர் சொல்கிறார், இல்லை முளைச்சிருச்சுங்கிறாரு. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான, ஏன்னா விவசாயத்தை பற்றி எதுவுமே தெரியாதுல்ல, தெரியாதவங்களாம் வந்து இன்றைக்கி பேட்டி கொடுக்கறது, மக்கள் மன்றத்தில் வந்து சந்திக்கிறது. நான் சவால் விடுறேன், உணவுத்துறை அமைச்சர் அல்லது விவசாயத்துறை அமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் விவசாயத்தை பற்றி மணிக்கணக்கில் பேசுவோமா? வாரீங்களா? தெம்பு இருக்கா உங்களுக்கு?
அவங்களாம் டெல்டா மாவட்டத்தை சார்ந்தவங்க சார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் முதலமைச்சரே வந்து டெல்டா மாவட்டத்தை திருவாரூரை சார்ந்தவர்.
ஆமாம் ஆமாம், டெல்டா என்னென்ன ரகம் நெல்லுன்னே தெரியாது, ஒட்டுமொத்தமாக நெல்லுன்னு தெரியும். இவனுங்க சோறையே வந்து ரைஸ்ன்னு சொல்கிற கூட்டம் தானே, அப்படி தான் இருக்கும், அது விளங்காது. கரூரில் வந்து சந்திச்ச அண்ணன் சந்திக்கணும், உனக்கு ஏன் குத்துது, உனக்கு ஏன் வயித்தெரியுது? வயிற்றோடு இல்லை கீழேயும் எரியுது. ஏன்னா இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் TN 11 PC 1909 அப்படிங்கிற ஒரு வாகனத்தில் வந்து இறங்கிட்டார் மகாபலிபுரத்தில் காலையிலேயே 7:30க்கு.
அந்த வண்டி நம்பர் சொல்றீங்க, என்ன ஏதாவது விஷயம் இருக்கா அதில்?
இல்லை புது வண்டி இப்போ, ஏன்னா பெரிய நீண்ட பஸ்ஸு தான். நம்ம ஏற்கனவே ஒரு வலையொலித்தளத்தில் நம்ம தான் பேசணும்னு நினைக்கிறேன். பேருந்தெல்லாம் வேண்டாம், மக்களை எளிமையாக சந்திக்க வேண்டும் என்று நம்ம வலையொலித்தளத்தில் நம்ம பேசணும். உங்களுக்கு தெரியாது, நம்ம பேசிய இதற்கு முன்னால் இருந்த காணொலியை தமிழக வெற்றி கழகம் உன்னிப்பாக கவனித்திருக்கிற செய்தி எனக்கு கிடைச்சது.
சரி,
அப்போ அந்த வாகனம் வந்து ஒரு சிறிய வாகனத்தை இன்றைக்கி தேர்வு பண்ணி தளபதி வந்து போயிட்டார் மகாபலிபுரத்துக்கு. மக்களை சந்திக்கிற நிகழ்வுகள் காலையிலேருந்து நடந்திருக்கு, இப்போ தான் முடிஞ்சது, வழி அனுப்பி வச்சுட்டார். நீங்கள் சொன்னீங்கல்ல வந்து குடும்பத்துக்கு மருத்துவ உதவியாக இருந்தாலும் அல்லது கல்வி உதவியாக இருந்தாலும் செய்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லுறாங்க.
கல்வி செலவு
அதுதான் நான் இங்கே நடந்தது. ஏன்னா இப்போ தான் நான் தொடர்பாளர்கள்ட்ட பேசினேன், அதுதான் நடந்தது.
அதுதான் நடந்தது.
இன்னும் வீடுனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கும்? உங்கள் வீடுகள்லாம் வாடகைக்கு இருக்கிறீங்களா, சொந்தமாக இருக்கிறீங்களா? சொந்தமாக இருக்கிற வீடுகளை எனக்கு படம் முடித்து அனுப்புங்க. நீர் ஆதாரம் எப்படி இருக்குங்க? ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனியாக ஒரு பெரிய பயட்டோட்டாவே ரெடி பண்ணிட்டாங்க. என்ன வேலை செய்கிறீங்க, இது எத்தனாவது குழந்தை இறந்தது, எத்தனாவது குடும்பத் தலைவர் இறந்தாரா, அவருடைய வருமானம் என்ன, அம்மாக்கள் இறந்துருக்கிறாங்க, அவங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுடைய வருமானம் என்ன, பிள்ளைகளை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அவங்க வளர்த்தாங்க, எல்லா பயட்டோட்டாவும் இன்றைக்கி வாங்கிட்டாங்க. மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் இன்னொரு முறை சொல்லிடுறேன், கரூரில் மாபெரும் மணிமண்டபம் 41 பேருடைய நினைவில் உருவாக்க போகிறாங்க. ஆண்டுதோறும் மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வாக எப்படி ஈழத்தில் வந்து மாவீரர் நாள் உருவாக்குனாங்களோ தலைவர், தேசிய தலைவர், அதை போல் இங்கே இயக்கம் காத்த போர் மறவர்கள் என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய மணிமண்டபத்தை கட்டி ஆண்டுதோறும் அதை வழிபடுகிற இடமாக வைக்க இருக்கிறதாக நம்மளுக்கு இப்போ செய்தி வந்திருக்கு. இப்போ கரூரில் ஏன் வைக்கலை? கல்யாண மண்டபம் கொடுக்கல, வைக்கலை. காவல்துறை அனுமதி கொடுக்கல, வைக்கலை. கரூர்லேருந்து திருச்சி போகிற பைபாஸ் சாலையில் கிட்டத்தட்ட 100-120 ஏக்கர் நிலங்களுக்கு சும்மா தெரியுமில்ல உங்களுக்கு, பார்த்துருக்குறீங்களா?
பாத்துருவோம்.
அந்த நிலத்தில் கொடுத்துருக்கலாம் தானே, ஒரு உயிர் கூட சேதாரமாக இருக்காத. உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை தமிழ்நாட்டில்? ஒரு கட்சியை அழிக்கணும்னு நினச்சியே நீங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அதான் இங்கே நடந்தது. இந்த பழிகளை தவெக மீது போட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்த திருட்டு மாடல் ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மாட்டியிருக்கு, வலுவாக சிக்கியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி தான் முதல் குற்றவாளிங்கிற அறிவிக்கிற நாள் வெகு விரைவில் வருங்கிறத எதிர்பார்த்து காத்திருக்கிறது தமிழ்நாடே. நான் இல்லை, தமிழ்நாடே காத்திருக்கிறது. ஆக இன்றைக்கு வந்து அரவக்குறிச்சியிலேருந்து அனிதாங்கிற ஒரு குடும்பம் மட்டும் இன்னைக்கு வரல. என்ன காரணம்னா அவங்களுடைய உறவினர் ஒருத்தர் இறந்துட்டார். அதுக்காக அதுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதுனால அவங்களால மட்டும்தான் வர முடியல. மற்ற எல்லாருமே வந்துட்டாங்க. இதில் 4.5 அப்படிங்கிற அந்த ஜெரட்டன் ஹோட்டலில் தான் இந்த சந்திப்பு நடந்தது. நேற்று 55 அறைகள் எடுத்தாச்சு. 5 சொகுசு பேருந்துகளில் வந்தாங்க. ராத்திரி நல்ல டிஃபன் சாப்பாடு, காலையிலையும் அவங்களுக்கு வந்து நல்ல டிஃபன், மதியம் விஜயுடன் உட்கார்ந்து சாப்பிட்ட அனுபவங்கள். இப்போ 41 பேரும் யாரும் வசதி படைச்சும் இல்லை. சுமாரான குடும்பத்தில் ஒரு சில குடும்பங்கள் பிறந்திருக்கலாம். முதல்ல இந்த ஓம்னி பேருந்தில் வந்ததே பெரிய விஷயம் அந்த மக்கள். அதோட ஒரு பெரிய ரிசார்ட்ஸில் வந்து தங்குறதுங்கிறது சாதாரண விஷயம். அத்தனை பேர் செலவையும் தமிழக வெற்றி கழகம் ஏற்றிருக்கிறது.
இல்ல, அதை ஒரு பெரிய விஷயமா சொல்லணுமா? அவங்க வந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய ரெசார்ட்ல தங்க வச்சதுன்றது
இல்லை, ஆமாம், இல்லை இல்லை, ஏன்னா அந்த மக்கள் அந்த மனநிலையிலிருந்து மாற வேண்டும். ஒரு துக்ககரமான நிகழ்வுகளை அவங்க சந்திச்சிருக்கிறாங்க.
இல்ல, இது துக்ககரமான நிகழ்வு தான்.
ம்
அதற்கு விஜய் ஆறுதல் கூறுறாருன்றது கூட ஓகே. அவர் இங்க வர வச்சு ஆறுதல் சொல்றாருன்றது வரைக்கும் கூட ஓகே. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு ரெசார்ட்ல தங்க வச்சோம்னு சொல்றதுல ஒரு பெருமை என்ன இருக்கு? அதுல என்ன இருக்கு?
இல்லை, நான் அந்த பெருமையை எடுத்துக்கிறேன். கட்சி எடுக்காது, நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான்லாம் ரிசார்ட்டில் தங்குறதே இல்லை, அந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைக்கல. ஆனாலும் அன்றாடங்காட்சி மக்கள் ஒரு இழப்புக்கு பிறகு, இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் மாமா இறந்தார், அன்னைக்கு தான் இறந்தார்.
ம்.
தமிழக வெற்றி கழக மாநாடு அந்த பேரணி நடக்கும்போது தான் எங்கள் மாமாவும் இறந்தார், எங்கள் தங்கச்சி வீட்டுக்கார். ஆனால் நாங்கள் அப்படியே போனோம், ஒரு இடத்துல கடலில் போய் குளித்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். என்ன நடந்தது? ஒன்றுமே இல்லை, முடிஞ்சிடுச்சு அந்த சம்பவம். என்ன ஒரு அது என்ன சொல்லுவாங்க, அந்த குட்டி யானை, அதில் பயணித்து கடலில் போய் முழிச்சு குளிச்சுட்டு வந்துட்டோம்.
16. ம்.
அவ்வளோதான் நம்மளுடைய அதிகபட்ச விஷயம். ஆனால் அந்த மக்கள் இன்னைக்கு இழந்ததற்கு பிறகு அந்த மக்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது சாதாரணமானதாக நீங்கள் நினச்சிடக்கூடாது.
இல்ல, அதுல என்ன சந்தோஷம் இருக்குன்றது எனக்கு தெரியல.
ஏன்னா இல்லை, நான் எதுக்கு தெரியலைன்னா, மறுமலர்ச்சி திமுகன்னு ஒரு கட்சி தொடங்கும் போது கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்தாங்க தெரியுமா? இடிமலை உதயன், சஹாங்கீர் போன்ற தோழர்கள்.
கேள்விப்பட்டேன்.
அந்த குடும்பத்துக்கு வைகோ ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு வர போற்றுகிறார். நான் அந்த குடும்பங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினாரா அப்படின்னா இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எத்தனையோ தொண்டர்கள் கட்சிக்காக தன்னை தாரை வார்த்து இழந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த குடும்பத்தெல்லாம் திமுக கவனிச்சிச்சா? ஆனால் தமிழக வெற்றி கழகம் இந்த மாபெரும் சக்தியை உருவாக்கி இருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் எடப்பாடியார் இருக்கிறார். ஏன்னு கேட்குறீங்களா? நேற்று அண்ணன் செல்லூர் ராஜு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த கட்சி வந்து வளர்ந்துருச்சு, அவங்க அத்தனை பேரே அழைச்சிட்டு வந்து அதை நடத்துகிறாங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது. அது அந்த கட்சியினுடைய விவகாரம், அதில் நான் தலையிட்டு பேச முடியாதுன்னு அவர் சொன்னார். ஆனால் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி என்ன சொன்னார்? அப்படி அது முறைதான், அது அப்படி நடத்தப்பட வேண்டும் தான். விஜய் திருப்பியும் அங்கே போகிறது, ஏன்னா ஒரு மாஸ்கிரேடு ஹீரோ ப்ளஸ் இன்னைக்கு அரசியல் தலைவராக மாறி இருக்கிறாரு. கரூரில் வந்து திருப்பியும் போனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு குறுகிய சாலையில் ஒரு வாகனத்தை இன்றைக்கி விஜய் போனார்னா அந்த வாகனத்தில் நிப்பாட்டிட்டு ஒரு 1000 மீட்டர் உள்ள சந்துக்குள்ள தான் போகணும். கிட்டத்தட்ட 4 மாவட்டத்தில் இறப்பு செய்தி. karur, திருப்பூர், அதுக்கப்புறம் வந்து நாமக்கல், சேலம், ஈரோட்டில் ஒருத்தவங்க, மொத்தம் 5 மாவட்டத்தில் இழப்புன்னு இருந்திருக்கு. அப்போ 5 மாவட்டத்துக்கும் போகணும்.
5 மாவட்டத்திலையும் அனுமதி கேட்கணும். அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருமா அந்த அரசு? அப்போ இவ்வளவு நடைமுறை சிக்கல் இருக்கிறதுனால தான் எல்லாரையும் மகாபலிபுரத்துக்கு வர வச்சு, பனையூருக்கு வர வச்சுல, மகாபலிபுரத்துக்கு வர வச்சாங்க. இப்போ அண்ணன் ராஜேந்திர பாலாஜி என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு அற்புதமான நடவடிக்கை, எல்லாரையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சு, அது தனிப்பட்ட கருத்துன்னு வேற அவர் சொல்லியிருக்கிறார், கட்சி கருத்துல இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னார். இப்படி தான் பண்ணணும். கரூருக்கு போனால் மிக மீண்டும் விளைவுகளை சந்திக்கணும். ஒரு சந்துக்குள்ள ஒரு தலைவர் போறாருன்னு சொன்னால் எத்தனாயிரம் பேர் வருவான்? அப்போ இன்னொரு நெருக்கடியை அது சந்திக்கணுமா? இப்போ திமுகவுக்கு என்ன கொள்கை தெரியுமா? எப்படியாவது தவெகவை அழிக்கணும். அப்போ இன்னொரு சந்துக்களை அவங்கள திரட்டணும். நான் அதுக்காகத்தான் நம்ம ஏற்கனவே வலையொலித்தளத்தில் சொன்னேன், வட சென்னையில் பார்த்து உஷாராக இருங்க மரியாதைக்குரிய விஜய் அவர்களே. அதே மாதிரி கூடல் மாநகரில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். கவனம் செலுத்தியிருப்பார்கள் என்றே நான் கருதுகிறேன். இன்னைக்கு கட்சி தொண்டர்கள் கூட வரவிடாமல் தடுத்துட்டாங்க. பொருளாளரே வெளியில் நிப்பாட்டிட்டாங்க. வெங்கட்ராமன் ஒருத்தரை தெரியுமில்ல?
ஆமா, அது கொஞ்சம் ஒரு
என்ன காரணம்னா ப்ராசஸ். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முக்கிய தலைவர்கள் உள்ளே வரணும்னா வந்துடணும், லேட்டாக வந்தால் யாருக்கும் அனுமதி இல்லை அப்படிங்கிறத விஜய் ஸ்ட்ரிக்டாக.
இல்லை, யாருக்கும் அனுமதி இல்லையா, இல்லை அவரை தெரியலையா?
இல்லை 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 நீங்கள் தெரியுது தெரியல, ஆ
வெங்கட்ராமனே இவங்களுக்கு தெரியலையா? அதுதான் கேள்வி. இல்லை ஐடி கார்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி யாருன்னு சொல்லுங்கன்றாங்கன்னா தெரியாத அளவுக்கு அவர் இருக்காரா இந்த கட்சியிலன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
இல்லை, அங்கே வந்த தற்காலிகமான காவல்படை நீங்கள் யார் போட்டிருந்தாங்கன்னா அந்த ஜிம் பாய்ஸை தான் கொண்டாந்து இறக்கியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அவரை வந்து பரிச்சயமாக தெரிய வாய்ப்பு இல்லை ஒன்று. ரெண்டாவது, அதற்கு பிறகும் அனுமதிக்கப்படல, பொருளாளர்னு சொல்லி கூட அனுமதிக்கப்படாத காரணம் என்னென்னா, வந்து நீங்கள் காலம் கடந்து வந்துட்டீங்க, குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே யார் வந்தாலும் உள்ளே விட சொன்னாங்க. அதாவது முகவரி இருந்தால். இவர் ரொம்ப 2 மணி நேரம் காலதாமதமாக போகும்போது தடுத்துட்டாங்க. அவரும் தலைவருக்கு தொடர்பு கொண்டார். தலைவர் வந்து இல்லை இல்லை அது ஸ்ட்ரிக்டாக சொல்லியாச்சு, நீங்கள் காலதாமதத்துக்கு நீங்கள் தான் அதுக்கு பொறுப்புன்ட்டாங்க. அப்போ இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நடந்திருக்கு. எந்த தொண்டனாவது வெளியில் வந்து கொடி பிடிச்சி பார்த்தீங்களா நீங்கள் நிகழ்ச்சியில்?
இல்லை,
ஒன்று. பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினாரா? இல்லை. ஏதாவது பத்திரிகையாளர்களை உள்ள அனுமதிச்சாங்களா? இல்லை. என்ன நடந்துச்சுன்னு எவனுக்கும் வெளியில் தெரியாது. ஏன் தெரியுமா? அவர் சொன்னார், இது என் வீட்டு குடும்ப நிகழ்வு, இந்த குடும்ப நிகழ்வில் நாங்கள் துக்ககரமாக இருக்கிறோம், யார் இங்கே வந்து எங்களுடைய அழுகையை படம் பிடிச்சி அனுதாபம் தேட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டார். அப்படிங்கும்போது இதுதான் சரியான அணுகுமுறை என்பதை முன்கூட்டியே ராஜேந்திர பாலாஜி கணித்திருக்கிறார் என்றால் உண்மையிலே இதுதான் உண்மை. இப்படித்தான் பண்ணணும். இப்போ அவங்க எல்லாரையும் அதே சொகுசு பேருந்தில் ஏற்றி கொண்டே இறக்கி விடுற அளவுக்கு பாதுகாப்புகள். இன்னொன்று தெரியுமா, வண்டி கிளம்பும் போதே 2 ஆம்புலன்ஸ் கூடவே வந்தது. கவனிச்சிங்களா? அதெல்லாம் என்ன காரணம்? ஒரு மிகப்பெரிய படிப்பினையை karur நிகழ்வு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு தந்திருக்கிறது என்றால், இந்த தொண்டை நீங்கள்லாம் சொன்னீங்கல்ல, இந்த எதிர்கட்சியெல்லாம் சொன்னானுங்களே அணில் குஞ்சுகள், அணிலாக இருப்பதில் தப்பு இல்லை, ஒரு புனிதமான உயிரினம். ஆனால் அந்த தம்பிகளுக்கெல்லாம் இங்கே ஒரு பெரிய பாடம், தலைவனை எந்த விதத்திலும் நெருக்கடி கொடுத்து விடக்கூடாது என்பதிலே கவனம் செலுத்தி இன்னைக்கு யாருமே வரல. இப்போ அவங்க ஒரு பெரிய படிப்பினையை தொண்டர்களும் படித்திருக்கிறார்கள். இந்த பாசறை கூட்டங்கள் நடத்தி அதை வந்து எடுத்து சொன்னாலும் புரியாது. ஆனால் இன்றைக்கு 41 பேருடைய மரணங்கள் என்பது தொண்டர்களுக்கும் ஒரு படிப்பினையை கொடுத்திருக்கிறது. ஆகையால் தான் தொண்டன் வரல. இதே கேள்வியை நீங்கள் எழுப்பலாம். அப்போ திருப்பியும் ரோட் ஷோ போவாங்களா? ரோட் ஷோவுக்கு வாய்ப்பே இல்லை.
நீதிமன்றத்திலே இது வந்து சொல்லியிருக்காங்க, இப்போதைக்கு ரோட் ஷோ இல்லை, நீங்க அந்த எஸ்ஓபி ரெடி பண்ணாத வரைக்கும் ரோட் ஷோ இல்லை, அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்ட்டாங்க. அடுத்து கோவை முகவர்கள் மாநாடு நடந்தது. அடுத்து வேலூர் முகவர்கள் மாநாடு விரைவில் நடத்த இருப்பதாக நம்மளுக்கு செய்தி வந்திருக்கு. அடுத்த கட்டத்தை தமிழக வெற்றி கழகம் பயணிக்க தொடங்கியிருக்கிறது. இதற்கிடையில் கூட்டணி என்ன ஏது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் இப்போ அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குழு ஒன்று தொடங்க போகிறாங்க. அது ஆதவர்ஷனா தலைமையில் தான் அந்த குழுவை அமைக்க போகிறாங்கங்கிற செய்தியும் நம்மளுக்கு வந்திருக்கு. ஆக அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி தமிழக வெற்றி கழகம் நகர்ந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக 30 நாட்கள் கடந்து ஒரு வீட்டில் துக்கம்னா 30 நாள் அனுசரிப்பாங்க. இப்போ எங்கள் மாமாவுக்கே நேற்று தான் 30, அவருக்கு வந்து 30 கொண்டாடிட்டாங்க. நான் அந்த நிகழ்வெல்லாம் பங்கெடுத்துக்காததுக்கு காரணம் 41 உயிர்கள் எனக்கு மேலானது. நான் அதை பெருசாக எடுத்துக்கல. தங்கச்சி வீட்டுக்காரர் இறந்துட்டாருங்கிறத விட 41 உயிர்கள் நம் பிள்ளைகளும் செத்துருக்கேங்கிறதான் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கு. ஆக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக பயணிக்கிற போது ஆளுங்கட்சிக்கு அடிவயிறை கலக்கியிருக்கிறது.
இந்த சம்பவம்
ஒரு மாசமா அவங்க வெளியிலே வரல, தமிழக வெற்றி கழகம் வெளியிலே வரல, விஜய் பேசவே இல்லை, பொறுப்பாளர்கள் பேச ரெண்டே ரெண்டு முறை அவர் ட்விட்டரில் வந்துட்டு போயிட்டார். ஆதவர்ஷனா ஒரே ஒரு முறை வந்து ஒரு சின்ன பேட்டியை கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் 30 நாட்களாக இங்கே இருக்கிற ஊடகங்கள் பேசு பொருளாக வைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தளபதி விஜய் தான். பேச வச்சிருக்கிறார்ல. இப்போ இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி போட்டாலும் ஓடாது. ஒருவேளை பிக் பாஸ் இன்னைக்கு இயங்காதுன்னு நான் நினைக்கிறேன். அது அந்த அளவுக்கு இன்னைக்கு காண்டர்வசியாக காலையிலிருந்து எல்லா ஊடகங்களும் மகாபலிபுரத்தை நோக்கி பயணிக்கிறது என்றால் ஏதாவது கிடைக்குமா? நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து இறங்குனார்ல, முன்னாடிலாம் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே இந்த ஊடகங்கள் என்ன பாடுபடுத்துங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படியே லைவ் ஷோ போட்டுகிட்டே போவாங்க. இன்னைக்கு போட வேண்டியது தானே. ஏனென்றால் எப்போ கிளம்புனாருன்னு எவருக்கும் தெரியாது, எந்த வாகனத்தில் கிளம்புனாருங்கிறது எவருக்கும் தெரியாது. இதான் இங்கே இருந்த சூட்சுமம். இப்போ அங்கே முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. கிளம்பும் போது எந்த வாகனத்தில் வந்தார்? இந்த வாகனத்தில் நானே வந்தார். அந்த வாகனத்தை பின்தொடர்ந்தாங்க பத்திரிக்கை, அதுக்குள்ள இல்லை. ஏன்னா என் வீட்டு நிகழ்வை நான் என் உறவுகளோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இங்கே பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் எந்த விதமான வேலையும் கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணிட்டாங்க. இது ஒரு முன்னுதாரணம். ஆக இன்றைக்கு வந்த 41 மரணத்தை சந்தித்த அந்த குடும்பங்கள், 37 குடும்பம் இன்றைக்கு விஜய் அவர்களை மெச்சுயர பாராட்டி விட்டு அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, விஜய் சொன்னார், நான் வீட்டுக்கு வருவேன்,
கரூருக்கு வரேன்னு சொல்லி உறுதி கொடுத்ததா
கரூருக்கு மட்டும் இல்லை ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் வருவேன், நான் நிச்சயமாக வந்து திருப்பியும் உங்கள் வீடுகளில் நான் வந்து பங்களிப்பேன் அப்படிங்கிற உறுதியையும், அது மட்டும் இல்லை அடிப்படை தேவைகளுக்கு மாதந்தோறும் உங்களுக்கு எவ்வளவு செலவாகுது, 5000 போதுமா பத்தாதா என்கிற 20 வருஷத்துக்கு அது ரொம்ப முக்கியமானது. சட்ட ஆலோசகர்களை வச்சுக்கிட்டு மிக முக்கியமான பொறுப்பாளர்களையும் வச்சுக்கிட்டு தான் இதை பேசியிருக்காங்க. ஆக முடிந்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் அடுத்த பாய்ச்சலுக்கு தயாராகிறது. அது அதிமுக கூட்டணி என்கிற நிலைமைக்கும் வரும் என்பதில் மாற்றமில்லை.
இந்த அடுத்த கட்ட பாய்ச்சல் அப்படின்னு சொன்னீங்க. இது ஒரு மாத காலம் இந்த கரூர் சம்பவமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது இப்போ கரூர் மக்களை பார்த்தாச்சு, அதுக்கான அந்த எல்லா நிகழ்வுகளும் முடிஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் அப்படின்றதுக்கு நீங்க சொல்றீங்க கூட்டணி.
ம்
நான் சொல்றது கூட்டணி இல்லாம இப்ப நடந்திருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள், நெல் கொள்முதல் பிரச்சனையா இருக்கட்டும், மழை பிரச்சனையா இருக்கட்டும், மற்ற மற்ற பிரச்சனைகள், அப்புறம் SIR வரப்போகுது, முதலமைச்சர் மு.க.
ம் ம்
ஸ்டாலின் முதலையே வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டார் அப்படின்போது இதன் பிறகு இந்த கட்சி நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? இந்த இயக்கம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும், கொஞ்சம் ஆக்டிவா இருக்கணும்ன்ற ஒரு கேள்வி மக்கள்கிட்டயே இருக்கு, அந்த தொண்டர்கள்ட்டையுமே இருக்கு. அதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
நிச்சயமா. ஏன்னா நேற்றோட 30 முடிஞ்சிருச்சு. இனிமே வந்து இயக்கப்பணிகளை விஜய் அவர்கள் தொடங்க இருக்கிறார். நீங்கள் சொன்னீங்க நெல் கொள்முதல் விஷயங்களில் இந்த அரசு எவ்வாறெல்லாம், நான் என்ன கேட்குறேன்னா, மழை வந்துருச்சு, 4000 கோடி இங்கே நக்கிக்கிட்டு போயிடுச்சு நகரத்தில், தெரியுமில்ல உங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. 4000 கோடி விசாரித்தா எவ்வளோ கோடி இவங்க கொள்ளையடிச்சிருப்பாங்கிறத நான் சொன்னேன், அடிக்கடி சொல்லுவேன். நலத்திட்டங்களை உருவாக்குவதே இவர்கள் கொள்ளையடிப்பதற்காகத்தான். தயவுசெய்து ரயில்வே மேம்பாலங்களும் பேருந்து மேம்பாலங்களையும் கொள்ளையடிச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு கிலோமீட்டருக்கு 100 கோடி ரூபா 2022 செலவழிச்சிங்க. 2023 வந்து அது 110 கோடி ஆக்குனீங்க. 2024 இப்போ 200 கோடி ஆகிட்டீங்க ஒரு கிலோமீட்டருக்கு. நான் சொல்கிறேன், இதில் எவ்வளவு கொள்ளையடிக்கிறீங்கிறது உங்கள் மனச்சாட்சிக்கு தான் வெளிச்சம். தயவுசெய்து கொள்ளையடிங்க, தெளிவாக கொள்ளையடிங்க, மக்களை வதைக்காதீங்க. மக்கள் பயன்படுத்துகிற பாலங்கள் இடிந்து விழுந்தால் நூற்றுக்கணக்கானவர்கள் இறப்பிற்கு வழிவகுத்து விடும். அதுலேயும் நீங்கள் கொள்ளையடிக்கிறீங்க, தெரியுது நல்லாவே. ஆக இந்த 4 ஆண்டுகளில் 190 கோடியில் ஆரம்பித்து இப்போ 200 கோடியில் கொண்டாந்து முடிச்சிருக்கிறீங்க ஒரு கிலோமீட்டருக்கு என்றால் ரொம்ப இனிமேல் நான் ஒன்று சொல்கிறேன், ஒருவேளை எடப்பாடியாருடைய ஆட்சி வறுமையானால், வருகிறது நிச்சயம். அப்படி வருகிற போது அவங்கெல்லாம் தோல் உரிக்கப்படுவார்கள். ரொம்ப வெறித்தனமாக இருக்காங்க, நீங்கள் கவனிச்சுட்டே இருங்க. அது மட்டும் இல்லை, ஏவாவேலு கட்டிய அந்த ஆத்துப்பாலம் அடிச்சுட்டு போணுச்சுல்ல, அதே மாதிரி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா துரைமுருகன் கட்டிய திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பொழந்துக்கு நிற்கிதுல்ல. இவர்கள் லட்சணம் என்ன என்பதை மக்கள் தோலுரித்து காட்டுவதற்கு தயாராகி விட்டார்கள். இந்த பாருங்க, நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், திருட்டு மாடல் ஆட்சியினுடைய 2.0லாம் கிடையவே கிடையாது, வெறும் 0 தான். 2 எடுத்துருங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. மிகப்பெரிய சவுக்கடியை தமிழக மக்கள் உங்களுக்கு வழங்குவார்கள். நீங்கள் 10 ஆண்டு காலம் ஆண்டதாக சரித்திரமே கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இந்த தேசத்தை 10 ஆண்டுகள் ஆண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அந்த வாய்ப்பு என்னைக்கும் கிடைக்காது, இதுவரை கிடைச்சதும் இல்லை, எழுதி வச்சுக்கோங்க. ஆக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் உருவானதற்கு பிறகு அரசியல் மாற்றங்கள் நம்ம தான் பார்த்தோமே, செல்வ பெருந்தகை எவ்வளவு இழிவா இப்போ வழி நடத்துனாங்கிறத பார்ப்போம். அதுக்கு அந்த அமைச்சர் சொல்கிறாரு, சம்மந்தமே இல்லாத பொதுப்பணித்துறை அமைச்சர் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. காவிரியில் மிகப்பெரிய அணையாக இருக்கிற மேட்டூர் அணையை திறக்கிறதுக்கு தான் முதலமைச்சர் வருவார் அப்படின்லாம் பேசி பூசி முழுகிறாங்க. ஆக அங்கே காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் உடைப்பதற்கான வேலையை தொடங்கியிருக்கிறார்கள். சண்முகம், மரியாதைக்குரிய மார்க்சிஸ்ட் சண்முகம் அவர்கள், தோழர் அவர்கள் ஒரு சொல்லியிருக்கிறார், மோசமான ஆட்சி இயங்கி கொண்டிருப்பதை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். நான் தான் திருப்பி சொல்கிறேன், தை பிறந்தால் வழி பிறக்கும். இரண்டு நீங்கள் சொன்னீங்கல்ல அதிமுகவில் பாஜக இருக்குன்னு, அந்த அப்படி ஒரு வேலை அவர்கள் கூட்டணியில் இருந்தாலும் அதுவும் உடையும் என்பதில் மாற்றமில்லை. அதிமுக உடைகிறது என்றால் திமுக சுக்குநூறாக உடைகிறது. எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.